இந்திய கிரிக்கெட் அணியின் முக்கிய பொறுப்பு தமிழக மக்களின் அன்புக்காக வேண்டாம் என தூக்கி எறிந்த தோனி. வருகிற ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு T 20 உலகக்கோப்பை தொடர் நடைபெறவிருக்கிறது. தற்போது இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக செயல்பட்டு வரும் முன்னாள் இந்திய கேப்டன் ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் இந்த உலகக்கோப்பை தொடருடன் முடிவடைகிறது. எனவே பிசிசிஐ தேர்வுக்குழு இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் அடுத்த பயிற்சியாளரை தேர்வு செய்ய உள்ளது. அதன்படி தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்றும், டிராவிட் விரும்பினால் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்றும் பிசிசிஐ தேர்வுக்குழுவின் செக்ரட்டரி ஜெய்ஷா வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ஜெய்ஷா, ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் எதிர்வரும் T 20 உலகக்கோப்பை தொடருடன் முடிவடைய உள்ளது. எனவே அடுத்த தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பங்களை பெற விரைவில் அழைப்பு விடுக்க உள்ளோம். டிராவிட் மீண்டும் விண்ணப்பிக்க விரும்பினால் அவர் விண்ணப்பிக்கலாம். அதற்கான தகுதி அளவுகோல்களை நாங்கள் முடிவு செய்துள்ளோம். அதன் பிறகு கிரிக்கெட் ஆலோசனை குழுவுடன் கலந்து ஆலோசித்து துணை ஊழியர்களுக்கான விண்ணப்பங்களை பெற அழைப்பு விடுப்போம். பயிற்சியாளரின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் இருக்கும் என்று கூறியிருந்தார். ஜெய்ஷாவின் இந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து ஒட்டுமொத்தமாக கிரிக்கெட் ஆர்வலர்களும் ரசிகர்களும் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு யார் பொருத்தமாக இருப்பார் என்ற விவாதத்தை இணையத்தில் தொடங்கிவிட்டனர். இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களான வீரன் சேவாக், அனில் கும்ப்ளே மற்றும் சச்சின் டெண்டுல்கர் உள்ளிட்டோர் இந்த பதவிக்கு ஆர்வமாக விண்ணப்பிக்க வாய்ப்பு உள்ளது என்று பல்வேறு தரப்பினரும் சூடாக விவாதித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பதவிக்கு டிராவிட் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்திருந்தாலும் அவர் மீண்டும் விண்ணப்பிக்க மாட்டார் என்றும், எனவே அவர் பதவியில் நீடிக்க வாய்ப்பில்லை என்றும் பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். டிராவிட்டுக்கு நிகரான ஒருவரை தலைமை பயிற்சியாளர் பொறுப்பில் அமர வைக்க வேண்டும் என்ற முனைப்பில் பிசிசிஐ தேர்வுக்குழு செயல்பட்டு வருகின்ற நிலையில் இந்திய அணியின் சிறந்த வீரர்களில் ஒருவரும் மூன்று ஐசிசி கோப்பைகளையும் வென்ற ஒரே கேப்டனுமான தோனி தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றால் சரியாக இருக்கும் என கிரிக்கெட் போர்டுக்கு சிபாரிசு மேல் சிபாரிசு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் தோனி தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்ப மாட்டார் என கூறப்படுகிறது. காரணம், அவர் இந்திய அணியை எந்த அளவிற்கு நேசிக்கிறாரோ அதைவிட ஒருபடி மேலே சிஎஸ்கே அணியை நேசிக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் தோனி மீது தமிழக கிரிக்கெட் ரசிகர்கள் வைத்துள்ள எல்லையில்லா அன்புதான். அந்த வகையில் தன்னுடைய IPL ஓய்வுக்கு பின்பு சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளராக அல்லது சிஎஸ்கே அணியில் மிகப்பெரிய உயரிய பதவியில் இருக்கவே தோனி விரும்புவதால் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பொறுப்பை ஏற்க விரும்பவில்லை என கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.